எழுத்தாளர் தோழி ஷாலினி அவர்களுக்கு நம்முடைய நன்றி. தொடர்ந்து ஐயா PM மூர்த்தி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை உன்னதப்படுத்தும் கனவுகளை துரத்திச் சென்றவனின் கதை எனும் நூலை வெளியீடு செய்து வைக்க மேடையில் வீற்றிருக்கும் சுவாமி பிரம்மானந்த சரஸ்வதி அவர்களின் கரங்களால் நிகழ்த்த பணிவோடு அழைக்கின்றோம். நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள டாக்டர் சண்முக சிவா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மேலும் இந்த மேடையில் வீற்றிருக்கும் ஒவ்வொரு சிறப்பு பேச்சாளரையும் இந்த அரிய தருணத்தில் எங்களுடன் இணைந்து கொள்ள அன்புடன் வேண்டுகிறோம். இந்த வாழ்வியற் சரிதத்தை ஆழமாக நூல் வடிவில் பதிவு செய்த மதிப்பிற்குரிய தொகுப்பாசிரியர்களின் குழுவையும் வல்லினத்தின் தோற்றுனர் மற்றும் எழுத்தாளர் மா நவீன் மற்றும் எழுத்தாளர் ஆ பாண்டியன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மற்றும் நூலின் ஆசிரியர் ஐயா PM மூர்த்தி அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். வல்லினம் குழுமத்தின் உழைப்பால் சாத்தியமான இந்த நூல் வெளியீட்டினை தங்கள் வருகையால் பெருமைப்படுத்திய அனைவருக்கும் எங்களுடைய அன்பும் நன்றியும். தொடர்ந்து வல்லினத்திற்கு தொடர்ச்சியான ஆதரவையும் பிளவுபடாத ஆசியையும் வழங்கி வரும் சுவாமி பிரம்மானந்த சரஸ்வதி அவர்களை வாழ்த்துரை வழங்க பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
எங்கும் நிறைந்த அருளே போற்றி, எல்லாம் வல்ல இறைவா போற்றி, நன்றே நினைத்து நன்றே பேசி நன்றே செய்ய நாளும் அருள்வாய். இங்கே மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களுக்கும் மற்ற எல்லா வாசகர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறிக்கொண்டு, திருமூர்த்தி அவர்களை வந்து நான் முதல்ல சந்தித்தது எழுத்தாளர் ராமகிருஷ்ணன் அவர்களோடு. மிக சமீபத்தில் தான் வந்து எனக்கு பரிச்சயமானார் அவர். அவர் எழுத்தாளர் ராமகிருஷ்ணனோடு நம்முடைய ஆசிரமத்துக்கு வந்திருந்தார். அப்பொழுது நான் அவரை பார்த்த பொழுது இவரும் எழுத்தாளர் தான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு தெரியாது அவர் வந்து ஒரு கல்வியாளர் மற்றும் கல்வி அதிகாரி. அவரை பற்றி கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கோம் அப்பப்போ, இருந்தாலும் கூட நேரில் பார்த்ததில்லை. இப்படி தான் எனக்கு மூர்த்தி அவர்கள் அறிமுகமானார்கள். பிறகு நவீன் அவர்கள் மூலமாக அவர் தயாரித்த அந்த புத்தகத்தை என் கையில் கொடுத்து, நீங்கள் படித்துவிட்டு உங்களுடைய எண்ணங்களை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். நான் படித்த பொழுது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு கேட்டால், இங்கே அவரை பற்றி நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்களெல்லாம் ஏற்கனவே பேசிட்டாங்க. ஆனால் அந்த அந்த புத்தகத்தில் அவர் ஒரு நிச்சயமாக சற்று முன்பு ஷாலினி அவர்கள் கூறியது போல ஒரு நல்ல புனைவு எழுத்தாளராகவே மாறிவிட்டிருந்தார். அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால், நான் நினைத்தது போலவே அவரும் ஒரு நம்முடைய மலேசிய எழுத்தாளர் பட்டியலில் அவரையும் ஒருத்தராக வந்து நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு அவர் அந்த புத்தகத்தை படித்த பிறகு. ஆனால் மற்ற தகவல்களை பற்றியெல்லாம் வந்து நிறைய பேசிட்டாங்க. எனக்கு அந்த புத்தகத்தை படிக்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னால், இந்த 60களில் பிறந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி எப்படி அவர்கள் இன்று ஒரு நிலையை வந்து அடைஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த வாழ்க்கை தருணங்களை அவர் பதிவு செஞ்சுருக்கிறது வந்து எப்படி எப்படி நாம் வந்து படிக்கும் பொழுது நமக்கு தோணுது அப்படின்னு கேட்டால், நம்முடைய வாழ்க்கையை அப்படியே வந்து எழுதுவது போல இருந்துச்சு. நாங்களும் அந்த காலகட்டத்தில் பிறந்தவர்கள் தான். அப்பொழுது எங்களுக்குள்ள பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு சொன்னால், அப்பொழுது தான் இந்த வாழ்க்கையில் வந்து அந்த நவீனம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம், அதாவது மாடர்னிசம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம், நாங்களெல்லாம் வந்து அப்பொழுது ஏறக்குறைய நிறைய லட்சியங்களோடு, நிறைய கனவுகளோடு, நிறைய விழுமியங்கள், முக்கியமாக நிறைய வேல்யூஸை பற்றி வந்து சிந்தித்து பார்த்து இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்று நம்மளுடைய அம்மா அப்பா வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க என்கிட்ட. இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை தான் படிக்கணும், நீ ஆசிரியர் தான் ஆகணும், இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருந்த காலகட்டத்தில் எங்களுக்கே வந்து ஒரு பெரிய என்ன இருந்துச்சு, குழப்பம் இருந்துச்சு. என்ன வேலை பார்த்தா நம்ம பொழைச்சிக்கலாம், எந்த துறையை நாம் வந்து தேர்ந்தெடுத்தால் நாம் வந்து உருப்படலாம் அப்படின்றதுல. ஏனென்றால் எங்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுத்ததெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் பெரிய படிப்பு அல்ல. எங்களை காலையிலேயே எழுப்பி அவர் புத்தகத்தை எழுதியிருக்காரு, என்ன கித்தா மரம் வெட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவர்களோடு சேர்ந்து நல்ல நினைவு இருக்கிறது. அவர் எழுதும்பொழுது அவர் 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 எழுத்தை படிக்கும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நாம் அங்கிருந்து அதை வந்து அனுபவிக்கிற மாதிரியே தோணுச்சு. ஏன்னு சொன்னால், நாங்களும் போய் கித்தா மரம்லாம் தொடச்சிருக்கோம். கித்தா மரம்லாம் வெட்டியிருக்கோம். ஆனால் சரியாக வெட்டு வராது. என்ன சொல்லுவாங்க, கத்தியை பிடிங்கிக்குவாங்க. அவங்க அந்த நேரத்தில் என்ன தோணும், அது நீங்கள் மட்டும் வெட்டுறீங்க, எங்களுக்கு வெட்ட தெரியாதா அப்படின்னு அந்த கத்தியிலே குத்த தோணும். இருந்தாலும் சொல்கிறவர் யாராக இருப்பாங்க, நம்ம அண்ணனாக இருப்பார், இல்லாட்டி அப்பாவாக இருப்பார். ஒன்றும் பண்ண முடியாது. மங்கை மட்டும் தொடச்சிட்டு போடான்னுவாங்க. சரி சரி தொடச்சிட்டே போனால் அடுத்து எங்கே போகிறதுனா அப்படியே காட்டுக்குள்ளே போயிருன்னு. ஆக அத்தனை கோபம், அத்தனை என்ன என்ன அத்தனை விதிகள்லாம் நமக்கு மேலே விதிச்சு நம்மளால் வந்து அங்கே இருக்கிறதுக்கே நமக்கு முதல் எதிரி யாராக இருப்பாங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம அப்பா தான், அல்லது நம்ம அண்ணன் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நமக்கு என்ன தோணும், இதெல்லாம் விட்டு ஒழிச்சிட்டு நாம் எப்படி இது வந்து தப்பிக்கிறது அப்படின்னு தான் தோணும். அதுக்கு ஒரே வழி என்னன்னு சொன்னால் படிப்பு தான். அதனால் அந்த காலகட்டத்தில் இந்த 60களில் பிறந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் படிப்பை நம்ம கையில் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அது அவர் புத்தகத்தை படிக்கும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சு, இது ரொம்ப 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 பெரிய கனவாகவே அவர் எடுத்திருக்காரு அப்படின்றத ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிச்சு. இதை விட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து கதி மோட்சமே இல்லை, வேறு கதியே இல்லை. அப்போ நம்ம விதி, அதான் ஒருத்தர் எழுதியிருந்தார், விதி சமைப்பவர்கள் என்று, ஜெயமோகனுடைய வார்த்தை இது. அப்போ தன்னுடைய விதியை நம்ம தான் சமைச்சிக்கணும். இங்கே வந்து தெய்வமோ கடவுளோ யாரும் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க அப்படின்றதுல வந்து ரொம்ப உறுதியான மனநிலையோடு இருந்தவர்கள் அந்த காலத்தில் பிறந்த அந்த இளைஞர்களை சொல்லுகின்றேன். அவர்கள் தான் இங்கே வரிசையாக உட்காந்துருக்கணும் கூட. ஆக அப்படி சிந்திக்கும் பொழுது நமக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னால், இவ்வளோ சிரமப்பட்டு இதை செய்யும் பொழுது ஆனால் நிறைய தடைகள். அவரை பற்றி பேசினாங்க இல்லையா, அவர் ஒரு கல்வி முக்கியமாக என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கல்வி அதிகாரி, இது நாங்கள் சொல்லலாமான்னு தெரியல, ஒரு கல்வி அதிகாரி ஒரு இலக்கியவாதியாக இருக்கிறது பெரிய அதிசயம். நம்ம எந்த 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 ஸ்கூலுக்கு போனாலும் கூட அங்கே நமக்கு முதல் தடையாக இருக்கிறது அங்கே இருக்கிற ஹெட்மாஸ்டர் தான். அவர்களுக்கு இது பற்றியெல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது. அவர்களுக்கு வயிற்று பிழப்பு மட்டுமே அவர்களுடைய காரியம். அப்படி இருக்கும் பொழுது எனக்கே கூட இப்படி ஒரு சின்ன நிகழ்ச்சி நடந்தது. என்னென்னா, நாங்கள் படிக்கும் பொழுது, இது 1973 அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ நான் ஃபார்ம் 5 படிச்சுட்டு இருக்கேன். அப்போ அந்த பல்லிஷா ஸ்கூல்னு சொல்லிட்டு கிடால் ஒரு பிரசித்தி பெற்ற பள்ளி, அது நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களை படிக்கக்கூடிய பள்ளி. அங்கே அகாஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளைக்காரர் வந்து ஹெட்மாஸ்டராக இருந்தார். எல்லாருக்கும் தமிழ் சொல்லி கொடுத்தாங்க. நான் சொன்னேன், நான் தமிழ் இலக்கியம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் முடியாது, சொல்லித்தர வார்த்தை கிடையாது, இலக்கியம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த என்னோட தோழி ஒருத்தி, கிருஷ்ணகுமார் என்று பேர், அவளோடு சேர்ந்து அவளை தான் சொன்னான், இங்கே பாரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுப்போம், எப்படியா நம்ம வாத்தியாரை கன்வின்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பேசி எப்படியோ வாத்தியாரை ஓகே பண்ண வச்சுட்டோம். ஆனால் இது ஹெட்மாஸ்டருக்கு தெரிஞ்சிடுச்சு. அவர் வெள்ளைக்காரர் வேறு, மிஸ்டர் அகாஸ்டின். அவர் என்ன பண்ணார், அப்புறம் அந்த நேரம் பார்த்து இந்த பொண்ணு சேர்ந்து இல்லை இல்லை நான் எடுக்கலன்னுச்சு, கடைசியா காரை வரி விட்டுருச்சு ஆஸ் யூஷுவல். இல்லை இல்லை ரொம்ப என்ன ரொம்ப ரொம்ப நெருக்கமாக ரொம்ப அன்பாக பழகிட்டு இருந்தேன். அப்புறம் நானும் கழட்டி விட்டேன் அதை, வேணாம் சரி நமக்கு ஒத்து வராதாட்டிருக்கு. இது ஃபார்ம் ஃபைல் நடந்த கதை.
இப்போ தெரியுதா இப்படி ஏன் ஆனன்னு? ஆக சரி என்னடான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. உடனே ஹெட் மாஸ்டர் கூப்பிட்டார் ஆஃபீஸுக்கு. அவர் எப்பயுமே ஒரு பெரம்போடையே சுற்றுவார். அவர்கிட்ட போய் நம்ம என்ன பேச முடியும்? அது வெள்ளைக்காரர் வேறு. அப்படி தான் இருந்துச்சு. வெள்ளைக்காரன் நமக்கு பாருங்கள் அந்த அளவுக்கு அறிவு. வெள்ளைக்காரர் இல்லைன்னு அப்படி தான் தெரிஞ்சிச்சு. அவர் வந்து ஒரு வெள்ளை என்ன யூரோஷியன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எது இப்படி இருந்தாலும் போய் பார்த்துருன்னு சொல்லிட்டு போய் உள்ள கூப்பிட்டேன். What's the matter அப்படின்னார். சார், I want to take Tamil literature. What Tamil literature? You know something? அதட்டி பேசினார். If you fail will get 0%. இந்த பர்சன்டேஜ் ரொம்ப விருப்பமாக இருக்காங்களா இருப்பாங்களா ஹெட் மாஸ்டர்ஸ்லாம். If you fail will get 0% சொன்னார். எப்படி தான் தைரியம் வந்துச்சுன்னு தெரியல. நான் சொன்னேன், sir if I pass will get 100% சொன்னேன். ஓ that's good அப்படின்னு சொல்லி ஓகே you can take அப்படின்ட்டார். ஆனால் ஒரு தமிழ் ஹெட் மாஸ்டராக இருந்தால் கொடுத்துருக்க மாட்டார். ஆக இந்த சூழலை தான் நாம் வந்து நம்முடைய தமிழையும் நம்முடைய கல்வியும் வளர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இது திரு மூர்த்தி அவர்கள் வந்து பெரும் பாடுபட்டு அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது என்ன எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொன்னால், உண்மையிலே அவர்கள் அந்த விதி சமைப்பவர்கள் அப்படின்னு வார்த்தையெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து உண்மை. நாம் வந்து அன்று ஒரு பால் மர காட்டில் வந்து ஒரு கித்தா மரத்தை வெட்டிட்டு இருந்திருப்போம். நாம் நிச்சயமாக இங்கே இந்த மேடையில் இப்படி நிற்போம்னு சொல்லிட்டு கனவே கண்டிருக்க மாட்டோம். ஆனால் இருந்தாலும் கூட நம்மளை வந்து நம்முடைய விடாமுயற்சி, நம்முடைய உழைப்பு, இதுக்கு எப்படியோ ஒரு வகையில் வந்து நம்மளை காத்து நம்ம கொண்டு வந்து தள்ளி கொண்டு வந்து இந்த இடத்துல நிற்க வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான சந்தர்ப்பம் வந்து வாழ்க்கையில் எப்படி நமக்கு ஏற்படுது அப்படின்னு சிந்திச்சு பார்க்கும் பொழுது, பொதுவாக அடிப்படையில் இந்த நவீன சிந்தனையாளர்கள் சொன்னோம் இல்லையா, அவங்கள்ட்ட உள்ள ஒரு பெரிய குறை என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது அவர்கள் வந்து எதை செய்தாலும் நாங்கள் செய்கிறோம், எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய முயற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்முடைய உழைப்பு, நம்முடைய முயற்சி மட்டும் அல்ல. அது சற்று முன்பு நவீன் அவர்கள் கூறியது போல அது நம்முடைய முன்னோர்களுடைய மூதாதையர்களுடைய ஒரு தொடர்ச்சி. நாம் நம்முடைய முன்னோடிகள், ஆசிரியர்கள், ஆசான்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அவர்களுடைய நீட்சி நாம் அப்படின்ற ஒரு உண்மையை எப்பயுமே மனசில் நான் பதிவு வச்சுக்கணும். நான் வேறற்றவன், நான் வந்து இன்று புதிதாய் பிறந்தோம், ஏதோ தெரியாமல் சொல்லிட்டார் பாரதியார். அதனால் நம்ம we are not born fresh. நமக்கு என்ன இருக்குது? நமக்கு சில வேர்கள் இருக்குது. இதை வந்து சற்று முன்பு கூட டாக்டர் சிவா அவர்கள் கேட்டார்கள், இதை வந்து சுவாமி இங்கே நின்ன உடனே ஒரு மாதிரி வைப்ரேஷனே இருக்குன்னு சொன்னேன். என்னை கேள்வி பண்ணார் கொஞ்சம் முந்தி. நான் சொன்னேன், டாக்டர் இந்த வைப்ரேஷன் பூரா வந்து உங்கள்கிட்ட இருந்து வருது, ஏன்னா நீங்கள் ஆன்மீகவாதியாக மாறிட்டீங்க, நான் இலக்கியவாதியாக மாறிட்டேன்னு சொன்னேன்.
ஆக இந்த தொடர்பு இருக்கு இல்லையா, இதை வந்து நாம் வந்து நான் தான் நமக்கு இந்த நவீனத்துவம் செஞ்ச ஒரு பெரிய கெடுதல் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லாவற்றையும் வந்து ரொம்ப ரொம்ப லாஜிக்கலாக ரொம்ப ரேஷ்னலாக சிந்திக்கக்கூடியது. Life is not so logical and rational. இது ரீசனபிள். இது எப்படி இருக்குன்னா வாழ்க்கை அது எப்படி இருக்குன்னு நமக்கு சரியாக தெரியாது. நம்ம எங்கே போய் நிறுத்தும் நம்மளால் சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட எங்கள் பாட்டியோட மூக்கு வந்து என் மூஞ்சில் உட்காந்துருக்கு. அது என்ன? அது தொடர்ச்சி இல்லையா? எங்களோட தாத்தாவோட காது வந்து என் மகனுடைய தலைக்கு ஓரமாக நின்று கேட்டுக்கிட்டு இருக்கே, அது எப்படி? அப்போ ஜெனட்டிக்கலி நாம் வந்து கனெக்டட் அப்படின்னு சொன்னால், what about மெமட்டிக்கலி? மீம்ஸ் போடுறீங்க இல்லையா, கருத்து இருக்கு இல்லையா, ஒரு வியாசன் சொன்ன கருத்து, ஒரு திருவள்ளுவன் சொன்ன கருத்து இருக்கு இல்லையா, அந்த கருத்து எப்படி நம்மக்கிட்ட இல்லாமல் போகும்? ஃபிசிக்கலாக மூக்கு வந்து உட்காருதுன்னா ஏன் அறிவார்த்தமாக ஒரு கருத்து வந்து நம்மக்கிட்ட உட்கார முடியாது? அப்படி உட்கார்ந்த கருத்துக்கள் தான் வந்து இன்று உருபெற்று இங்கு அந்த தொடர்ச்சி வந்து அறுபற்றும் அறுபற்றும். நம்ம வந்து பொதுவாக என்ன எந்த மாதிரியான ஒரு ஒரு சிந்தனை இருக்குது அப்படின்னு சொன்னால், தமிழ் அழிஞ்சிரும், என்ன நம்முடைய சிந்தனை அழிஞ்சிரும்ன்றாங்க. ஒரு காலமும் அறியாது. அது அது என்ன பண்ணும்? அது தன்னை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே இருக்கும். ஒரு நல்ல கருவியாக கண்டுபிடித்து அது தன்னை அவர்கள் அந்த கருவியை அழித்தாவது தன்னை நிலைநிறுத்தி கொள்ளும். இது கலையும் அப்படித்தான், ஆன்மீகமும் அப்படித்தான், மொழியும் அப்படித்தான். அது நாமெல்லாம் என்ன வெறும் கருவிகள் தான். நம்மளை பயன்படுத்திகிட்டு இருக்க அவ்வளோதான். இப்போ இடையில டேக்கிங் எனி கிரெடிட், அதை பற்றிய பெரிய பெருமிதமும் அடையிறதுக்கு வந்து இங்கே ஒன்றும் கிடையாது. ஆனால் தொடர்ந்து நிற்கும், நிலைக்கும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் திருமூர்த்தி அவர்கள். அவர் மிக மிக பிரயாசையோடு, மிக ஆசையோடு, மிக மிக தீவிரமாக செயலாற்றினார். இன்று அவருக்கு இங்கே நிற்கக்கூடிய இந்த விருது இருக்கு இல்லையா, அது வந்து எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியதல்ல. இப்படிப்பட்ட ஆளுமைகளை, இப்படிப்பட்ட அறிவு ஜீவிகளை வந்து நாம் எப்பொழுதுமே மதிக்கிறதில்லை. அறிவை மதிக்கிற ஒரு சமுதாயம் எங்கே என்ன ஆனிச்சுன்னு தெரியல. உங்களுக்கு அங்கீகாரமே கொடுக்கறதில்ல. அதான் நவீன் என்ன கேட்டுட்டு இருந்தார், இது மாதிரி எதுவும் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? நிச்சயமாக செஞ்சுருக்கோம். 1920லேருந்து ஒரு 10 ஆளுமைகளுக்கு இந்த மாதிரி நாங்கள் வந்து என்ன வாழ்நாள் விருது அல்ல அருளாளர் விருதுன்னு தொடங்கியது டாக்டர் ஜெயபாரதி அவர்களுக்கு. அல்லது எங்களுடைய இசை ஆசிரியர் சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கு, அதன் பிறகு தொடர்ந்து எழுத்தாளர் ரெங்கசாமி அவர்களுக்கு வரை நாங்கள் கொடுத்தது. கடைசியாக ஜெயமோகன் அவர்களுக்கு கொடுத்தோம். அது 2015ன்னு நினைக்கிறேன், 15ஓ 16ஓ. அதன் பிறகு வேறு எந்த ஆளுமைகள் கண்டறிய முடியல எங்களுக்கு. நான் மதிக்கும் ஆளுமைகளாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு தகுதியும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை தொடர்ந்து நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு அடுத்த தலைமுறையில் இருக்கின்ற நவீன் போன்றவர்கள் அதை தேடி கண்டறிந்து அந்த அறிவு ஜீவிகளுக்கு அவர்கள் தகுதியை கண்டறிந்து இப்படி அங்கீகாரம் கொடுத்தால்தான் நம்முடைய கலை, பண்பாடு, மொழி எல்லாம் வளரும். இல்லாட்டி அப்படியே எல்லாமே தேங்கி போயிடும். இப்படி இவர்களை கவனப்படுத்தாமல் இருக்கிறது நம்முடைய தீய ஊழ். ஆக இந்த நல்ல தருணத்திலே ஸ்ரீ மூர்த்தி அவர்களை வந்து வாழ்த்தி வணங்கி இந்த விருது பெற்ற அவர்களை வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.